இந்த உலகத்தை எப்படிப்பட்ட மாற்றத்தை கொண்டு வர நினைக்கிறியோ அந்த மாற்றத்தை நீ உன்னிலிருந்து தொடங்கு என்று போதித்த அண்ணல் காந்தியடிகள், உழைக்காமல் உண்பதும் ஒருவித திருட்டுதான் என்று கற்பித்த பெருந்தகை அண்ணல் காந்தியடிகள். இந்த நிலம் அடிமைப்பட்டு கிடக்கும்போது அகிம்சை வழியில் மக்களை அணிதிரட்டி போராடிய ஒரு பெருமகனார். அவரை ஏற்றுக்கொண்டு அவர் வழித்தடத்தில் பயணித்த பெருந்தலைவர் நம்முடைய தாத்தா காமராஜர் அவர்கள். காந்தி அவர்களுடைய பிறந்த தினத்திலேயே அந்த நாளிலே தன்னுடைய உயிரை நீத்து அவர் மீது இருந்த பற்றை உணர்த்தியவர். இத்தனை ஆண்டுகள் கழித்து திரும்பி பார்க்கிற போது எத்தனையோ ஆட்சியாளர்கள் அதிகாரத்தில் வந்து இறங்கிய பிறகும் இன்றும் காமராஜர் ஆட்சியை நிறுவோம் என்று சொல்கிற அளவிற்குத்தான் நிலைமை இருக்கிறது. அவரை போல எளிமை, நேர்மை, உண்மை, மண்ணை மக்களை நேசித்து நின்ற ஒரு தலைமை என்பது அரிதினும் அரிதாக மாறிவிட்டது. இந்த ஊழல் லஞ்சமற்ற ஒரு தூய நிர்வாகம் அப்படிங்கிறது ஒரு கனவா போயிடுச்சு. அவர் தெருவுக்கு தெரு, ஊருக்கு ஊர் பள்ளிக்கூடங்களை திறந்து படிக்க வைத்தார். அதனால் ஒரு அறிவார்ந்த சமூகம் உருவாக வேண்டும். கல்வி கற்று அடுத்த தலைமுறை பிள்ளைகள் வந்துவிட்டால் அவர்கள் நாட்டை, மக்களை காப்பாற்றி விடுவார்கள் என்று உறுதியாக நம்பினார். அதனால் அதற்கு பிறகு வந்த திராவிட தலைவர்கள், குறிப்பாக திமுக, பேரறிஞர் அண்ணா அவர்கள் இல்லை, அதற்கு பிறகு தலைமையேற்ற ஐயா கருணாநிதி அவர்கள் தான் இந்த மதுவை திறந்துவிட்டு இன்னைக்கு தெருவுக்கு தெரு, அதையும் தாண்டி இன்னைக்கு போதை, கஞ்சா, அபின், இந்த குட்கா, இந்த மாதிரி பொருள்கள் தினந்தோறும் செய்திகள். அண்ணா பள்ளிக்கு பக்கத்திலே, கல்லூரிக்கு பக்கத்திலே. அப்போ திருப்பூர்ல எல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்கின்றாங்க. அது வட இந்தியாவிலிருந்து வந்தவர்கள் வந்து இதையே ஒரு வேலையாக செய்து கொண்டிருக்கிறார்கள். பள்ளி கல்லூரிகளுக்கு பக்கத்தில், அது குறிப்பாக விடுதியில் தங்கி படிக்கிற மாணவர்களுக்கு எளிதாக கிடைக்கிறபடி செய்கிறாங்க. அது நம்ம பிள்ளைகளின் எதிர்காலத்தில் அது என்னென்னா எந்த உணர்வும் அற்று போயிடுவாங்க நம்ம பிள்ளைகள். அது ஒரு அப்புறம் அறிவு வளர்ச்சி, உடல் நலன்லாம் பேசுறது பைத்தியக்காரத்தனமாயிரும். இப்போ அந்த மாதிரி ஒரு நாடாக மாறிட்டது. அப்போ நினைக்கும் போது அவர் தான் ஞாபகத்துக்கு வர்றார். இன்னைக்கு தலைவர்களெல்லாம் இசட்டு பிரிவு, ஒய் பிரிவு பாதுகாப்பு வச்சுக்கிட்டு போயிட்டுருக்காங்க. அன்னைக்கு அவர் எவ்வளவு எளிமையாக பயணம் செய்தாருங்கிறத திரும்பி பார்க்கும்போது நினச்சி பார்த்தாலே வியப்பாக இருக்குது. வாரம் ஒரு நாள் அசைவம், அதுவும் முட்டை தான். அது யாராவது நண்பர்கள் வந்து சாப்பிட்டா அடுத்த வாரமாக அந்த முட்டையும் இல்லை. அப்படி வாழ்ந்த ஒரு எளிய மகன், மக்களுக்கு விநியோகம் செய்கிற ரேஷன் அரிசியவே அவரும் சாப்பிட்டார். அந்த மாதிரியான தலைவர்கள் நம் தாத்தாக்கள் இருந்திருக்கிறாங்கன்னு நினைக்கும் போது நமக்கு அவ்வளவு மகிழ்வும் பெருமையும் இருக்கு. ஆனால் அதற்கு பிறகு வந்த தலைமுறைகள் அதை மேலும் மேலும் வளர்த்த அந்த எளிமை, உண்மை, தூய்மையான ஆட்சியை கொண்டு வராம சகிக்க முடியாத ஊழல், லஞ்சம், வள கொள்ளை, கொலை, கொள்ளை, அக்கிரமம் ஒன்றும் இல்லை. அது எப்படி சொல்லி முடிக்கிறதுன்னு தெரியல, அவ்வளவு கொடுமை நிகழுது. இந்த நிலையில் இன்றைய நாள் ஒரு புனித தலைவனினுடைய நினைவு நாள். அவரை போற்றுகிற வேளையில் தமிழ் பிள்ளைகள், இந்த தலைமுறை தமிழ் பிள்ளைகள் அந்த தலைவனின் பாதையில் நடந்து இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் ஒரு தூய அரசியலை முன்னெடுக்க வேண்டும், முன்னெடுப்போம் என்கிற உறுதியை ஏற்கிறோம். மதிப்புமிக்க பெருந்தலைவர் எங்களுடைய தாத்தா காமராஜர் அவர்களுக்கு நாம் தமிழர் பிள்ளைகள் பெருமிதத்தோடு எங்கள் புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம். அவ்வளவுதான்.
சார், அப்ப அந்த காவேரி விவகாரத்துல வந்து நேற்று வந்து ஆணையம் உத்தரவிட்டு வந்து தொடர்ந்து அவங்க மறுத்துக்கிட்டே இருக்காங்க சார். உச்சநீதிமன்றத்துக்கு போறதாகவும் நினைக்கிறாங்க. காவேரி ஆணையம் வந்து தமிழகத்துக்கு நீர் கொடுக்கணும்னு உத்தரவிட்ட.
உச்சநீதிமன்றம் போய் என்ன செய்ய போறீங்க? அதான் நீதிமன்றம் சொல்லிருச்சே, ஆணையம் சொல்ற முடிவில் நாங்கள் தலையிட முடியாதுன்னு சொல்லிருச்சா இல்லையா? அப்ப மறுபடியும் போய் என்ன பண்ண போறீங்க? அது இன்னைக்கு ஐயா பக்தவச்சலம் பேசுனது இருக்கு, இன்னைக்கு செய்தியில் வந்திருக்கு. 1971 இது ஒரு தீர்வுக்கு வந்திருக்கும். அதை கெடுத்ததே கருணாநிதி தான் பேசுனது இருக்கு. நான் வேணா உங்க பகிர் என்ன கொடுங்க அனுப்பிவிடுறேன். அன்னையிலிருந்து இந்த பிரச்சனை தீர்ந்துடக்கூடாது, கச்சத்தீவை மீட்டக்கூடாது. இந்த பிரச்சனையெல்லாம் இருந்தால் தான் இவர்களுக்கு அரசியல். அவங்க அவங்க மாநிலத்துக்கு உண்மையாக இருக்காங்களா இல்லையா? நீங்கள் நல்லா கவனிங்க. காங்கிரஸ் கர்நாடக கட்சியா இந்திய கட்சியா? நீங்கள் சொல்லுங்கள் தம்பி. இந்திய கட்சி. இந்த பாரதிய ஜனதா கர்நாடக கட்சியா இந்தியா கட்சியா? அந்த மாநிலத்தில் வரும்போது ஏன் அது மாநில கட்சியாக மாறுது? இங்கே எங்கள் ஐயா துரைமுருகன் மதிப்புக்குரிய பெருந்தமிழர் எங்கள் ஐயா சொல்கிறாரு, இந்தியருங்கிற உணர்வுல நீங்கள் வந்து எங்களுக்கு தண்ணி தரணும்னு. ஏன் திராவிடர் உணர்வுன்னு செத்து போச்சா? அது தமிழ்நாட்டில் மட்டும்தான் திராவிடரா? யார் யாரெல்லாம் திராவிடர்னா என்ன சொன்னீங்க நீங்கள்? கன்னடர், தெலுங்கர், மலையாளி, துளுவர், தமிழ் எல்லாம் சேர்ந்து தானே திராவிடர். நீங்கள் திராவிட இனம், நீங்கள் திராவிட நாடு, நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஏன் இந்தியர் உணர்வுக்கு போயிட்டீங்க? திராவிடர் உணர்வு என்னாச்சு? திராவிட சகோதரன் விரட்டி விரட்டி அடிக்கிறான், தண்ணி ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்றான்.
அது மாதிரி ஒரு நிலை தேசப்பற்று பேசிய பெருமக்கள், இறையாண்மை ஒருமைப்பாடு பேசிய பெருமக்கள் இந்த நேரத்தில் வாய் திறக்கணும். அங்கே வசதியை கொலக்கட்டை வச்சுக்கிட்டு படுத்துக்கக்கூடாது. புரியுதா? நீங்கள் பேசணும். இறையாண்மை, தேச ஒருமைப்பாடு, ஒற்றுமையெல்லாம் எங்கே இருக்குன்னு பேசணும். ஒரே நாடு, ஒரே ரேஷன் கார்டு, இது ஒரே மொழி இந்தி, பாரத மாதாக்கு ஜே. அவங்கெல்லாம் கர்நாடகத்தில் இருக்க கன்னடர்கள் பாரத மாதா பிள்ளைகள், தமிழர்கள் நாங்கள் தவிட்டுக்கு வாங்கி வளர்த்தியில இல்லை இப்படி குப்பைத்தொட்டிலேருந்து எடுத்துட்டு வந்தீங்களா? நாங்கள் வரி கட்டல, நாங்கள் இந்த நாட்டின் சட்டத்திட்டம் இறையாண்மை மதிக்கலை. நாட்டின் வளங்கள் அந்த நாட்டில் இருக்கிற மக்களுக்கு பொதுமை என்று இருந்தால்தான் அது நாடு. அவரவர் வளம் அவரவர்க்கே என்றால், அவரவர் வளம் அவரவர்க்கே என்று முடிவெடுத்தால், எங்கள் வளம் எங்களுக்கே என்று முடிவெடுத்தால் இந்த நாடு ஒற்றுமையாக இருக்குமா என்பதை நாட்டை ஆளுகிற தலைவர்கள் முடிவு செய்யணும்.
சார், இப்போ இந்த மது வந்து கருணாநிதி தான் அறிமுகப்படுத்தினார், அவர் தான் அதிகபட்சமாக கொண்டு வந்தார் தமிழ்நாட்டில்.
அதிகபட்சமாக திறந்தது யார்?
அதுக்கப்புறம் வந்து தொடர்ந்து அந்த திமுக அதிமுக ரெண்டு கட்சிகளுமே குறை சொல்றீங்களா இந்த மது விஷயத்துல வந்து தமிழ்நாட்டில் அதிகமாக?
ஆமா, நீங்க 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 வந்து தம்பி, நீங்க வந்து இருவழி சாலை போட்டீங்க, நான் 8 வழி சாலை போட்டேன்.
இல்லை திமுக மட்டும் குறை?
That's all. பாதை போட்டது யாரு? முதறிங்க ராஜாஜி போய் மழையில கொட்டுற மழையில இரவுல போய் கையை பிடிச்சி அழுது கருணாநிதி அந்த தவறை செஞ்சிடாதேன்னு சொன்ன பிறகும் நான் அப்படி செய்வேனா ஐயா, நீங்க போங்கன்னு சொல்லிட்டு திறந்து விட்ட பெருந்தகை யாரு? நாசமா போச்சே நாடு, நாசமா போச்சே, இதுக்காகவா நம்மளோட பாடுபட்டோம்னு கலங்கி அழுத தலைவன் தான் இங்கே இருக்கிறான். அவர் நினைவுதான் நின்று பேசிட்டு இருக்கிறோம். தெருவுக்கு 2 படிப்பகம் திறந்து படிக்க வச்சால் என் பிள்ளைகள் அறிவார்ந்த சமூகமாக வரும். குடிப்பகம் திறந்து குடிக்க வச்சா என்னவா வரும்? குற்ற சமூகமா மாறிடும். அமைதியா இருக்கு. குற்ற சமூகமா மாறிடும். அதுக்கப்புறம் நீங்க இவ்வளவு காவல்துறை வச்சு சிபிசிஐடி, கியூ பிரான்ச்சு, அப்புறம் உளவுத்துறை எல்லாம் வச்சு எப்படி லாண்ட் ஆர்டர் சட்டம் ஒழுங்கா எப்படி காப்பாற்றுவீங்க? எப்படி காப்பாற்றுவீங்க?
சார், நாளைக்கு உங்கள் மீது ஒரு புகார் அளிக்க இருக்கிறாங்க. ஈழத்தமிழர்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் குடியுரிமை வாங்கி தருவதா வந்து பணம் பறிக்கிறதா உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
ஒரு புகாரா, 2 புகாரா, எத்தனை புகாரு?
அவர்கள் வந்து புகார்.
எல்லா புகாரையும் நம்ம சந்திப்போம் தம்பி, எல்லா புகாரையும் சந்திப்போம் தம்பி. சிங்கத்தோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது கொசு கடிக்குதுன்னு எனக்கு சொல்லிட்டு கூடாது, புரியுதா? அண்ணே உங்க முதுகுல கொசுனே அப்படின்னு சொல்லக்கூடாது. நான் சிங்கத்தோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கேன் தம்பி. வேற ஏதாவது கேள்வி கேளுங்க. சட்டை ஆமா தொடங்கியிருக்கோம், அனுமதி கேட்க போறோம். இன்னைக்கு 8ஆம் தேதி செய்வோம். அது அவங்க ஒரு தேதி கொடுக்கணும்ல, அதுக்கு ஏற்ப நாங்கள் திட்டமிடுவோம். அவங்க செய்கிற சட்ட போராட்டத்தை நம்ம ஏன் செய்யக்கூடாது? நம்ம செய்யும்போது அவங்க காவிரி ஒழுங்காற்றுக்குழு என்ன முடிவெடுக்குதோ அதில் நாங்கள் தலையிட முடியாதுன்னு கைவிரிக்குது.
இது எந்த மாதிரி எப்படி எடுத்துக்கிறது இதை?
தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்கக்கூடாதுன்னு காவிரி அவங்க வந்து கர்நாடகா முழுக்க பந்து அளவில் பெரிய அளவிலான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்காங்க. நாம் தமிழர் கட்சி ஏன் அந்த மாதிரியான பெரிய அளவிலான ஒரு போராட்டத்தை
அதை ஏன் அண்ணன்ட்ட கேட்குறேன்? நாம் தமிழர் கட்சி நான் தான் தமிழ்நாடு முழுமைக்கு போராடினேன், மறுபடியும் போராட போகிறேன். என்கிட்ட கேட்குற நாட்டை ஓட்டை போட்டு ஸ்டாலின்ட்ட கொடுத்துட்டு என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க? அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி அவர் போராடணும். ஏன் போராட மாட்டார் என்ன கேளு. ஏன் போராட மாட்டாருன்னு கேளு. ஏன் போராட மாட்டாருன்னு கேளுங்க.
ஏன் போராட மாட்டாங்க?
ஏங்கன்னா காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சுக்கிறாரு, வச்சிருக்கிறாரா? இப்போ காங்கிரஸை கூட்டிட்டு வரும்போது சீமான் ஒருத்தர் இருக்கான்ல, எதிர்த்து கேள்வியாக கேட்பேன், எனக்கு தண்ணி தராத உனக்கு எதுக்கு என் ஓட்டு? என் வாழ்க்கை பற்றி கவலைப்படாத உனக்கு ஏன் வாக்கு? நீ எதுக்கு அவரை கூட்டிகிட்டு வர? தண்ணி தரல இல்லை, ஒரு சொட்டு தண்ணி தர முடியாது, ஒரு சீட்டு தர முடியாது கூட்டணியிலன்னு சொல்ல முடியல. இல்லை கேள்வி கேட்பேன்ல. அப்போ எதுக்கு காய்ச்சத்தி திருப்பி எடுக்கனாலும் ஓட்டு போடணும், என் இனம் மொத்தத்தை கொன்று குவிச்சாலும் ஓட்டு போடணும், காவிரியில் தண்ணி தர முடியாதுன்னு சொன்னாலும் ஓட்டு போடணும். அப்போ இந்த பொழப்புக்கு பேர் என்ன? மானங்கெட்ட பொழப்பு. அது கேள்வி கேட்பேன்ல.
திமுக
அதுக்கு பயந்துக்கிட்டு உங்கள் கூட்டணி கட்சியிலையும் பேச விட மாட்டீங்க. உங்களை செருப்பால் அடித்தாலும் உருவ எரிச்சாலும் தூக்கி கொண்டு பாடையில் தூக்கி கொண்டு புதைச்சாலும் அமைதியாக இருக்கிறதுன்னா என்ன அர்த்தம்?
தேர்தலுக்காக தான் திமுக வந்து காவிரி விவகாரத்தில் அமைதியா இருக்கணும்.
வேற என்ன? வேற என்ன காரணம்? வேற ஏதாவது காரணம் சொல்லுங்க. வேற ஏதாவது காரணம்? எதிர்கட்சியாக இருக்கும்போது தொடர் வண்டியை மறிச்சது யாரு? ஐயா தானே. இதே திமுக தொடர் வண்டியை ரயில் மறியல் செஞ்சதா இல்லையா? செஞ்சது. இப்போ ஏன் செய்யலை? ரயில் எல்லாம் ஓடாமல் நின்றுச்சா? எல்லாம் அந்த தேர்தலை நோக்கி வாக்கை பறிக்கிறது. அந்த தேர்தல் நாடகம்தான் முழுக்க நடக்கும். மக்களுக்கான அரசியல் எந்த காலத்திலையும் இந்த கட்சிகள் செய்யாது. ஏன் அவர் செய்யலை? அனைத்து கட்சி கூட்டத்தை ஏன் கூட்டல? சரி, எதிர்கட்சி தலைவராவது போராடலாம்ல. நான் போராடினல்ல, நீ என்ன போராடின அண்ணனை கேள்வி கேட்குறீங்க? போராடாத எதிர்கட்சி தலைவரை கேட்கணும்ல. இத்தனை கட்சி இருக்கு தமிழ்நாட்டில், நான் மட்டும்தான் போராடிருக்கேன்.
அதிமுக சொல்றீங்க.
ஆமாம், எதிர்கட்சி தலைவர் அவர் தானப்பா, அவர் போராடணும்ல.
சார், இது வரலும் கர்நாடகாவுக்கு தண்ணி தரக்கூடாதுன்னு கர்நாடகா நடிகர்கள் நிறைய பேர் போராடி இருக்காங்க. தமிழ்நாட்டில் நடிகர்கள் ஏன் சார் இன்னும் இந்த போராட்டத்தை?
அவர் நடிகர்களாக இருந்தாலும் கன்னடர்களாக இருக்கிறாங்க. இன்னைக்கு போராடுவது திமுக ஆட்சிக்கு எதிராக வந்து நின்றோம். அதனால போராட யாரையும் விட மாட்டாங்க.
இந்த காவிரி விவகாரம் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்து தமிழ்நாட்டில் பாதிப்பை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
சத்தியமா பாதிப்பை ஏற்படுத்தும். ஏற்படுத்துது இல்லை, நான் ஏற்படுத்துவேன், நான் ஏற்படுத்துவேன், உறுதியா தாக்கத்தை ஏற்படுத்துவேன்.
நன்றி.